ஓம் அகத்தீஸ்வராய நமக. ஜோதிட அன்பர்களுக்கும் காணொளி நேயர்களுக்கும் என்றென்றும் நன்னாளாக அமையட்டும். அனைவரையும் வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன். நான் இந்த பதிவில் ராசி பலனை பதிவிடுகிறேன். அதே நேரத்தில் சில கோயில்களுடைய விளக்கங்களையும் கூறி பதிவிடுகிறேன். அகத்தியர் உடைய வாழ்க்கை வரலாறு சிறு குறிப்பு என்று பதிவிட விரும்புகிறேன். அன்பர்கள் கண்டு பயனடைய வேண்டும். அகத்தியர் அறிவோம் ஆய்வோம், அவர் வடபுலமா தென்புலமா என்ற காணொளி இது. அகத்தியர் பற்றி தெரிந்து கொள்வோம். இந்த காணொலியை தொடர்ந்து கண்டுவர ராசி பலன், கோவில் பலன், சித்தர்கள், முனிகள், ரிஷிகள், அறிஞர்களுடைய வாழ்க்கையுடைய சிறு குறிப்பு பலன்கள் தெரிந்து கொள்ள இந்த காணொலியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள். தொடர்ந்து காணொலியை பதிவிடுவேன். வாருங்கள், காணொலிகள் செல்லலாம். பொதுவாக அகத்தியர் சிவபெருமான் பார்வதி தாயாருடைய திருமணத்தை பார்க்க வடபாகம் தேவர்கள், அசுரர்கள், பூதகணங்கள் 30 முக்கோடி தேவர்கள் சென்றார்கள் என்றும், வடபாகம் தாழ்ந்தது என்றும் தென்பாகம் உயர்ந்தது என்றும், சிவபெருமான் அகத்திலிருந்து வந்தவர் அகத்தியர் என்றும், சிவபெருமான் அகத்தியரை தென்புலம் அனுப்பி சமன் செய்ய சொன்னார் என்றும் ஒரு கதை வருகிறது. பொதுவாக 4 யுகத்தில் அகத்தியர் வருகிறார் என்றும் சித்தர்களுடைய ஆய்வில் குறிப்பிடப்படுகின்றன. 4 யுகம்: கிரேதா யுகம், ரிக்வேத காலத்தில் அகத்தியர் இருந்தார் என்றும், அவர் குடத்தில் பிறந்தார் என்றும், வர்ணனோடு பிறந்தார் என்றும் சொல்லப்படுகிறது. ஆக அகத்தியருடைய பிறப்பு ஒரு குடத்தில் பிறந்ததாக ஒரு ஐதீக கதை உண்டு. அவர் ரிக்வேதத்தில் சில நூல்களை, சுக்தங்களை எழுதினார் என்றும் சொல்லப்படுகிறது. இந்திரலோகத்தில் ஒரு அகத்தியர் இருந்தார் என்றும், இந்திரனுக்கு வைத்தியம் செய்தார் என்றும், தேவகுல மருத்துவராக இருந்தார் என்றும் ஒரு குறிப்பு சொல்லப்படுகிறது. இந்திரலோகத்தில் அகத்தியர் குலகுருவாக இருந்ததால் ஆடல் பாடல் கேளிக்கைகள் இந்திரன் கலிப்பில் இருந்தான். அப்பொழுது இந்திரனை காண சென்ற பொழுது ஊர்வசி நடனமாடிக்கொண்டிருந்தார்கள். அகத்தியரை கண்டு வணங்கவில்லை. அகத்தியர் கோபமுற்று ஏன் ஊர்வசி கண்டுகொள்ளவில்லை என்ற ஒரு காரணத்தால் பார்த்தால் இந்திரனுடைய மகனை காந்தர்வ விவாகம் செய்வதற்காக காமுற்று அவன் மீது மையல் கொண்டால், அதனால் அகத்தியரை கவனிக்கவில்லை என்றாள். ஆனால் அது உடனே ஊர்வசி சபித்தார் என்றும் ஒரு கதை உண்டு. வடக்கிலிருந்து தெற்கு நோக்கி வரும்பொழுது விந்திய மலையை ஆணவத்தை அடக்கினார் என்றும், அதன் பிறகு சிவபூஜை தொடர்ந்து செய்து வந்தார் என்றும் ஒரு கதை சொல்லப்படுகிறது. தொடர்ச்சியாக பல கதைகள் சித்தர்களுடைய குறிப்பிலும் பல அறிஞர் பெருமக்களும் தமிழ் ஆய்வாளர்களும் சான்றுகளும் செய்வொழி கதைகளாகவும் புனைவு கதைகளாகவும் கற்பனை கதைகளாகவும் இருக்கின்றன. ஆனால் அகத்தியர் சகலகலா வித்தை அதிபதி என்றும், ஒரு சித்தர்களின் தலைவர் என்றும், கைலாயத்தில் வாழ்பவர் என்றும், தேவலோகத்தில் இருப்பவர் என்றும், கடலை குடித்தார் என்றும் ஒரு கதை உண்டு. இந்திரன் தேவலோகத்தில் தாரகாசுரன் என்ற தாரகன் என்ற அசுரன் தொல்லை செய்தான் என்றும் அவனை அடக்கி ஆள்வதற்காக அசுர கூட்டத்தை அழிப்பதற்காக தேவலோக இந்திரன் பல ஆண்டுகள் தவம் செய்து இருந்தார் என்றும், பிறகு அட்டதிக்கு பாலகரோடு பூமிக்கு சென்று கடலை சென்று தேவர்களை காப்பதற்காக கடல் நீரை வெளியே கொண்டு வர எப்படி முடியும் என்பதற்காக ஒரு பிள்ளையை படைத்தார்கள் என்றும், அதில் ஒரு அக்னியையும் வாயுவையும் இணைத்து அந்த குடத்தில் இட்டார்கள் என்றும், அக்னி வருணன் அக்னி வாயு ரெண்டு பேரும் இணைத்தார் என்றும், அதில் பிறந்த குழந்தை தான் குடத்தில் பிறந்த குழந்தை அகத்தியர் என்றும், வருணன் இன்னொரு சித்தராக பிறந்தார் என்றும் ரிஷியாக பிறந்தார் என்றும் சொல்லப்படுகிறது. அது வசிஷ்டர் என்று சொல்லப்படுகிறது. ஆக வசிஷ்டர் மூத்தவர் என்றும் அகத்தியர் இளையவர் என்றும் சொல்லப்படுகிறது. ராமன் காலத்தில் வாழ்ந்தவர் வசிஷ்டர். ராமனுக்கு குலகுரு என்று சொல்வாரும் உண்டு. அதுதான் ராம காவியத்தில் வருகிறது. ஆக ராமன் வனவாசம் செல்லும் பொழுது, சீதையோடு செல்லும் பொழுது அகத்தியரோடு குடிலில் தங்கி உதவி கேட்டார் என்றும் சொல்லப்படுகிறது. அது ஒரு கதை. ராமனுக்கு ஆதித்ய இருதய சோஸ்திரம் உபதேசம் செய்து ராவணனை வெல்லச் செய்ததும் அந்த மந்திரத்துடைய மகிமை என்றும் ஆயுதத்தின் மகிமை என்றும் சொல்லப்படுகிறது. ரிக்வேதத்தில் ஒரு அகத்தியர் பிறந்தார் என்றும் வேதங்களை எழுதினார் என்றும் ஒரு அகத்தியர், இந்திரலோகத்தில் இருந்தார் என்றும் தேவலோக குருவாக இருந்தார் என்றும் ஒரு கதை உண்டு. இந்திரனுடைய அட்டதுக்கு பாலகர்கள் அக்னி வாயு இணைந்து பிறந்த பிள்ளை என்று ஒரு அகத்தியர். இது ஒன்று கதை. ஆக தொடர்ச்சியாக பேசி வரும்பொழுது கதைகள் பலவாறு நீண்டு கொண்டே போகின்றன. மகாபாரதத்தில் பஞ்ச பாண்டவர்களுக்கு அவர்கள் வனவாசம் செல்லும் பொழுது அவர்களுடைய நிலத்தை மீட்பதற்காக, உரிமையை மீட்பதற்காக, போரில் வெற்றி கொள்வதற்காக பஞ்சவடி என்ற ஸ்தலத்தில் பிரத்யங்கரா தேவியை வணங்கி யாகம் செய்து வணங்குங்கள் என்று உபதேசித்தார் என்றும் ஒரு கதை சொல்லப்படுகிறது. ரிக்வேதத்தில் வேத காலத்தில் கிரேதா யுகத்தில் என்று சொல்லப்படுகின்ற வேத காலத்தில் ஒரு அகத்தியர், திரேதா யுகத்தில் ராம காவியம் சொல்லப்படுகின்ற ராம காவியத்தில் ஒரு அகத்தியர், அதே நேரத்தில் துவாபர யுகத்தில் மகாபாரத கதையில் ஒரு அகத்தியர், கலியுகத்தில் சிவபெருமான் பார்வதி திருமணத்தை பார்த்தார் என்றும் தெற்கே சென்றார் என்றும் அங்கே யாம் நீ நினைத்த மாத்திரத்தில் திருமண காட்சி தருவோம் என்று சொன்னார் என்றும் ஒரு கதை. ஆக 4 யுகம். பொதுவாக திருமூலர் மரபு என்றும் திருமூலர் கைலாயத்தில் இருந்தவர் என்றும் சொல்லப்படுகிறது. தென் பொதிகை மலையில் அகத்தியர் தவம் புரிந்து வாழ்ந்தார் என்றும் முருகப்பெருமானை வணங்கி தமிழ் இலக்கணம் படைத்தார் என்றும் ஒரு கதை சொல்லப்படுகிறது. வேத காலம், ராமகாலம், மகாபாரத காலம், கலியுக காலம். போகர் தன்னுடைய குரு என்று ஒரு அகத்தியர் சொல்கிறார். ஆக தொடர்ச்சியாக 4 அகத்தியர் என்று சொல்லப்படுகிறது. 4 யுகம் என்று சொல்லப்படுகிறது. பலவிதமான கதைகள் நீண்டு கொண்டு போகின்றன. சிறு குறிப்பாக முடிவு கட்ட வேண்டும் இந்த கதையை. எப்படி? கும்பேஸ்வரர் கோயிலில் தாமிர பெட்டகம், அதாவது பித்தளை பெட்டகத்தில் வைத்து, அதாவது சன்னமாக வைத்து, திருவுருவ படமாக வைத்து பூஜிக்கிறார்கள் அகத்தியரை. அது ஒரு சாட்சி.
அது ஒரு சாட்சி. மேற்கொண்டு போகர் தன்னுடைய நூல் குறிப்பில் ஒரு குறிப்பு உண்டு. போகர் பல சித்தர்களுடைய வாழ்க்கையுடைய பிறப்பு அம்சங்களையும் குல தர்மங்களையும் ராசி நட்சத்திரங்களையும் கூறியிருக்கிறார், பரவலாக கூறியிருக்கிறார். அது மைய சாட்சி. வடக்கில் இருந்து தெற்கே வந்த ஒரு அகத்தியர் என்று ஒரு அகத்தியர், தெற்கிலிருந்து வடக்கே சென்றார் என்று ஒரு குரூப், சப்தரிஷிகள் ஒரு குழு, இன்னொரு சப்தரிஷிகள் குழு, ஒரு குழுவில் அகத்தியர் இல்லை, இன்னொரு குழுவில் அகத்தியர் இருக்கிறார். 11 சித்தர்களில் தலைவர் அகத்தியர் என்று சொல்லப்படுகிறார். வடக்கில் ஒரு அகத்தியர், தெற்கில் ஒரு அகத்தியர். கடைசியாக சாட்சி எப்படி வருகிறது என்றால், போகர் தன்னுடைய நூலில் மார்கழி மாதம் ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர் என்றும் வேளாள குலத்தில் பிறந்தவர் என்றும் அவரே என்னுடைய குருவாக நான் ஏற்றுக்கொண்டேன் என்றும் கூறுகிறார். அவர்தான் எனக்கு வைத்தியத்தையும் கற்றுத்தந்தார் என்றும் கூறுகிறார். அகத்தியர் நூல்கள் ஏனே உள்ளன. அகத்தியர் இலங்கையில் ராவணனை சந்தித்தார் என்றும் ஒரு கதை உண்டு. மலேசியாவில் இன்னைக்கு இருக்கின்ற அகத்தியருடைய வழிபாட்டாளர்கள் அகத்தியர் இங்கேயே வந்து தவம் செய்து பல அற்புதங்களை செய்தார் என்றும் சொல்லப்படுகிறது. அகத்தியர் நாடி ஜோதிடம் என்று ஒன்று சொல்லப்படுகிறது. ஆக வடபக்கம் ஒரு அகத்தியர், ரிக்வேத காலத்தில் ஒரு அகத்தியர், ராமன் காலத்தில், மகாபாரத காலத்தில், கலியுக காலத்தில், போகர் வாழ்ந்த காலத்தில், திருமூலர் நண்பராக ஒரு அகத்தியர். இந்த கதை நீண்டு கொண்டே போகிறது. அகத்தியர் பல சிவ சேத்திரங்களில் வழிபாடு செய்ததாகவும் அறியப்படுகிறது. ஆக அகத்தியர் பல நூற்றாண்டுகளாக யுக தர்மமாக, சிரஞ்சீவியாக, சித்த முனியாக, சித்தர்களின் தலைவராக, வைத்திய முனியாகவும் பலவிதமான மருந்துகளை கண்டுபிடித்து தந்தார் என்றும் பலவிதமான நுட்பங்களை தந்தார் என்றும் பல கலையில் வல்லவர் என்றும் சொல்லப்படுகிறது. அகத்தியர் வடபுலமா தென்புலமா? அகத்தியர் உண்மையானவர் ஒருத்தர் இருக்கிறாரா? அகத்தியர் என்பது பட்டமா? ஆக அகத்தியர் ஒருத்தர் இருந்தார் என்றும் அகத்தியர் பட்டம் என்றும் சொல்லப்படுகிறது. தமிழ் ஆய்வாளர்கள், அகத்தியர் மீது பற்று கொண்டவர்கள், தமிழ் நூல்கள் கற்றவர்கள், அதை ஆய்ந்தவர்கள் சொல்கிறார்கள். ஆக அகத்தியருடைய வாழ்க்கை வரலாறு தொடரும். தொடர்ந்து இந்த காணொலியை காணுங்கள், பயனடையுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். தொடர்ந்து இந்த காணொலியை இன்னும் தெளிவாக கூறுவேன். அகத்தியர் யார்? வடபுலமா தென்புலமா? அகத்தியர் சித்தரா மனிதரா? இல்லை மனித நிலையிலிருந்து சித்த நிலை அடைந்தாரா? தொடரும். நன்றி, வணக்கம். ஓம் அகத்தீஸ்வராய நமக.